இன்னைக்கு 7ஆம் தேதி கிரகணம் பிடிக்குது. மணி வந்து 9:56க்கு கிரகணம் பிடிக்குது. இந்த உலக்க நிற்காது, நிற்கும்னு சொன்னாங்க அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதை இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்க, உலக்க அப்படின்னு தனியாக அப்படியே நிற்கிது. இதோ சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
எடுத்து
இந்த கிரகணம் பிடிச்சு முடிய போகிற நேரத்தில் அந்த உலக்க விழுந்துருமா. இது கிரகணம் பிடிச்சிருக்குன்னா நிற்கிதுன்னு அர்த்தம். பாருங்க,
எடுத்து பாருங்க. இதுதான் மெயின்.
எந்த இதுவும் இல்லை, வெறும் உலக்க மட்டும்தான் நிற்கிது, உள்ள எதுவுமே கிடையாது. இங்க பாருங்க, உள்ள எதுவுமே கிடையாது, வெறும் உலக்க மட்டும் துண்டா அப்படி நிற்கிது. அந்த காலத்தில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், இப்போ பார்க்குறோம்.